நாடு பூராகவும் இதோ ஒரு நற்செய்தி என்ற போஸ்டர் ஒட்டப்பட்டு பொதுமக்களிடையே ஒரு குழப்பம் ஏற்பட்டுள்ளது. சமூக வலைத்தளங்களை திறந்தாலும் அவற்றில் குறித்த விளம்பரங்கள் பகிரப்பட்டு வருகின்றது. அந்த நற்செய்தி தான் என்ன என்று பலரும் கேட்டு வருகின்றனர். அதற்கான பதில் நாளை அனைவருக்கும் தெரிந்துவிடும். நாளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் விசேட உரையொன்றை ஆற்ற உள்ளார். இதன்போது குறித்த நற்செய்தி என்ன என்று தொடர்பாக குறிப்பிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்காக இந்த விளம்பரங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுள்ளதாக நாளை ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் அறிவிக்க உள்ளதாக பல இலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இலங்கை வெளிநாட்டு கடன்களை திருப்பிச் செலுத்துவதை நிறுத்துவதாக அறிவித்தது. இலங்கை வங்குரோத்து அடைந்து விட்டதை அன்று இலங்கை உலகுக்கு அறிவித்தது. இரண்டா இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் ஆசிய பிராந்தியத்தில் வங்குரோத்து நிலை அடைந்த முதல் நாடாக இலங்கை மாறியது. அதன் பின்பு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியான பின்னர் இலங்கைக்கு கடன் கொடுத்த வெளிநாட்டு தரப்புடன் பல கலந்துரையாடல்களை மேற்கொண்டு ஐஎம்எஃப் உடன் இணைந்து பல விடயங்களை செய்தார். பல தொடர்ச்சியான கலந்துரையாடல்களின் பின்பு இலங்கைக்கு கடன் வழங்கிய வெளிநாட்டு தரப்பும் இலங்கை அரசுக்கும் இடையில் இணக்கம் ஏற்பட்டுள்ள நிலையில் நாளை அதற்கான உடன்படிக்கையில் கைச்சாத்திடப்பட உள்ளதாக இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பின் பின்பு நாட்டின் பல இடங்களிலும் அரசு தரப்பினால் பல கொண்டாட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் பின்பு பல கட்சி தாவல்கள் இடம்பெற உள்ளதாகவும் ஜூலை மாதத்தில் மக்கள் கருத்து கணிப்புகளின் முடிவுகளை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவாரா இல்லையா என்பது தொடர்பாக அறிவிப்பார் எனவும் பல ஊடகங்கள் ஊகித்து செய்திகளை வெளியிட்டுள்ளன. நன்றி.